உங்ககிட்ட காசு பணம் இல்லை, வசதி இல்லை, பொருளாதாரம் இல்லை அப்படிங்கறக்காக உங்களுக்கு ரொம்ப சீப்பாக மட்டம் தட்டி உங்களை ஒரு குப்பை மாதிரி ட்ரீட் பண்ணுற பேட் பர்சன்ஸ் நிறைய இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க சொன்ன வேர்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அது நம்மயுமே நமக்கு வந்து அவங்க சொன்ன மாதிரி நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே, நம்மளாம் ஏன் பிறந்தோம் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. உங்களை கேவலமாக பேசுனாங்க இல்லையா, அவங்களுடைய லைஃபோட ஹிஸ்ட்ரியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை குப்பையாக நினச்சாங்கல்ல, ஆக்சுவலி அவங்க லைஃபே குப்பையாக தான் இருக்கும். Because அவங்க வந்து இன்னொருத்தங்க காலங்காலமாக சேர்த்து வச்ச அசட்டை அவங்க இன்னொருத்தங்க நிழல்ல பந்தாவாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க. நீங்கள் சுயமாக சம்பாதிச்சு உங்கள் சொந்த காலில் மேலே வரணும்னு நினைக்கிறீங்க. ரெண்டுக்கும் நிறைய வேறு இருக்கு. நசுக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் சாதாரண கிரேப்ஸ் விலை உயர்ந்த ஒயினா மாறுது. பயங்கரமான அண்டர் ப்ரெஷர் தாங்குற ஸ்டோன் தான் வைரமா மாறுது. அந்த சீட்ஸ் விதைகள் எல்லாமே பயங்கரமான டார்க்னஸ்ல தான் க்ரோ ஆகிட்டே இருக்கு. நீங்க மற்றவங்களால நசுக்கப்பட்டு அண்டர் ப்ரெஷருக்கு ஆளாகி பயங்கரமான டார்க்னஸ்ல இருந்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க சக்தி வாய்ந்த வேல்யூவான மாற்றத்துக்கு தயாராகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை கேவலமா விமர்சனம் பண்றாங்களே, இவங்களெல்லாம் திருப்பி அடிக்கிறதை விட யாருமே உங்களை திருப்பி அடிக்க முடியாத அளவுக்கு நீங்க வலிமையான வேல்யூபிளான பர்சனா மாறதை விட சிறந்த செருப்படி வேற எதுவுமே நீங்க கொடுக்க முடியாது. உங்களுக்கு தெளிவா பேசுறது புத்திசாலித்தனம் தான். ஆனா முட்டாள்கள் நிறைந்த சபையில கலந்துக்காம போறது அதி புத்திசாலித்தனம். நீங்க என்ன ஹெல்ப் பண்ணாலும் சம் பீப்புள்ஸ் வந்து நன்றி கடத்தனமா தாங்க செயல்படுவாங்க. பீப்புள் உங்களை கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, உங்களை கழுவி ஊத்திக்கிட்டே இருப்பாங்க. கவலைப்படாதீங்க. நான் பார்த்த வரைக்கும் அதிகமா கழுவப்பட்ட பாத்திரங்கள் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப சுத்தமா இருக்கு. கழுவுன தண்ணி இருக்குல்ல, அது ரொம்ப அழுக்கா இருக்கு, அவங்க மனசு மாதிரி.